அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம Siva Suthra இந்த சேனல்ல வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்குறீங்க, கேள்விகள் கேட்குறீங்க. கமெண்ட்ஸில் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா கமெண்ட்ஸுமே நாங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு கமெண்ட்ஸையும் நாங்கள் வந்து விட்டுறதில்லை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்குற கேள்விகளுக்கு எவ்வளோ சீக்கிரமாக எங்களால் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக ஒரு பதிவாகவே எடுத்து உங்களுக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்க்குறீங்கன்னா போயிட்டு இந்த நம்ம வீடியோஸை வந்து போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்ட கேள்விகளுக்கு நாங்கள் வந்து பதில் சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விகள், எல்லாம் உங்ககிட்டேருந்து வர கேள்விகள் தான். ஸோ அதுக்கு நம்ம ஞான பாதையில் எப்படி வந்து இதுக்கு பதில் சொல்ல முடியுமோ அந்த மாதிரி வந்து பதில் சொல்லியிருக்கோம். போயிட்டு எல்லாத்தையும் போய் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு இதையும் பாருங்கள். ஸோ ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக அதுக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க இதை. ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்தை வந்து எவ்வளோ எளிமைப்படுத்தி சராசரி மனிதனுக்கும் அது போய் சேரணுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே போய் சேரணும், எல்லாருக்கும் வந்து கேட்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பேசியிருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து உங்களால் முடிந்தால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 பேர் 15 பேருக்காவது உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எங்களுடைய முயற்சி வந்து அது அது எல்லாரும் போய் சேரணுன்றது தான் எங்களுடைய ஆசை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அனுப்புவீங்கன்ற நம்பிக்கையில் நான் வந்து இதை சொல்லறேன். வாங்க இன்னைக்கு ஒரு தலைப்புக்குள்ளே போடலாம். இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இதுவும் வந்து கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட கேள்வி தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டான கேள்வி, நல்லா இருந்தது கேள்வி. ரொம்ப நன்றி சாமி நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுக்கு. சிவா அவர்கள் கேட்டிருக்காரு இந்த கேள்வியை. என்னன்னா வந்து கடவுள் ஏன் மனிதனை படைத்தான், இல்லை கடவுள் எப்படி மனிதனை படைத்தான்? அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது கேள்வியும் கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த கேள்வியை பார்த்துட்டு தொடர்ச்சியாக அந்த ரெண்டாவது கேள்விக்கும் நான் வந்து பதில் சொல்றேன். கடவுள் வந்து மனிதனை படைக்கவில்லை முதல்ல, ஓகேங்களா? இல்லை எப்படி படைத்தான்னு கேட்டீங்கன்னா, கடவுள் என்ற ஒரு விஷயம் வந்து அந்த சக்தி வந்து மனிதனை படைக்கவே இல்லை. எப்படி மனிதன் உருவானா அன்ட்டு வந்து முதல்ல நம்ம வந்து பார்க்கணும். நம்ம பாடல்களே இருக்கு, புல்லாகி பூண்டாகி செடி கொடிகளாகி மரங்களாகி கணங்களாகி பல் மிருகங்களாகி என்று இருக்கு இல்லையா சிவபுராணத்துல. அந்த மாதிரி இந்த ஆன்மா ஆகப்பட்டது இந்த பூமிக்கு வர்றதே எதுக்குன்னா ஒரு முன்னேற்றம், ஆன்ம முன்னேற்றத்திற்காக தான் இந்த ஆன்மா ஆகப்பட்டது இந்த பூமிக்கு வந்து அந்த முன்னேற்றம் ஆகும். சரி, இந்த பூமிக்கு வந்து தான் முன்னேற்றம் ஆகணுமா, பூமிக்கு வராம அந்த ஆன்மா முன்னேறாதான்னு கேட்டீங்கன்னா, ஆன்ம முன்னேற்றம்ன்றது எப்படின்னா, இந்த ஆன்மாக்கு வந்துட்டு இங்க வந்து நல்வினை தீவினை அனுபவிக்கும் பொழுதுதான் அதோடைய முன்னேற்றம் வேகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இல்லைன்னா என்ன ஆகும்னா ஆன்ம முன்னேற்றம் இருக்கும். அதாவது வந்து நான் ஒரு ஊருக்கு போகணும், ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சென்னையிலிருந்து நான் வந்து கோயம்புத்தூருக்கு போகணும். கோயம்புத்தூருக்கு போனோம்னா நான் வந்து ஃப்ளைட்டில் போனேன்னா 25 நிமிஷத்துல போயிடலாம், கரெக்டுங்களா? அடுத்தது ட்ரெயினில் போனேன்னா ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரத்தில் போயிடலாம். என்னோட சொந்த வாகனத்தில் போனோம்னாலும் ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் 7 மணி நேரம் 8 மணி நேரத்தில் போயிடலாம். அதே நான் வந்து ஏதோ ஒரு மாட்டு வண்டியில் அந்த மாதிரி போனேன்னா ஒரு 2 நாள் எடுக்கலாம்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? அதே வந்து நான் வந்து நடந்து போகணும்னு நினைச்சேன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 4 நாள் 5 நாளில் வந்து போய் வந்து கோயம்புத்தூர் வந்து சேரலாம், கரெக்டுங்களா? ஓய்வு எடுத்து எல்லாம் பண்ணி. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா நடந்து போகிறதுக்கும் ஃப்ளைட்டில் போகிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, நிறைய வித்தியாசம். அதே மாதிரி தான் இந்த ஆன்மா இந்த பூமிக்கு வரதே எதுக்குன்னா அது அதோடைய முன்னேற்றம். ஏன் ஆன்மா முன்னேறணும்னு கேட்கலாம் நீங்கள் முதல்ல. இந்த ஆன்மா ஆகப்பட்டது இந்த பிரபஞ்சம் என்ற அந்த பேரண்டத்தோட இணைந்து கலந்து இருக்கு. ஒரு நிலையில என்ன ஆகுதுன்னா அந்த ஆன்மா வந்துட்டு அந்த ஆன்மா வந்து ஏதோ ஒரு சின்ன அசைவுனால அது வந்து அந்த பேரண்டத்திலிருந்து அந்த பிரிஞ்சு வந்துடுது. மறுபடியும் அந்த பேரண்டத்துல போய் சேரணும்னா அந்த அசைவு வந்ததால பிரிந்தது, அந்த பேரண்டத்துல மறுபடியும் சேரணும்னா இந்த ஆன்ம முன்னேற்றம் என்ற ஒரு விஷயத்தை தாண்டி தான் மறுபடியும் பேரண்டத்துல போய் சேரணும். அப்படியே போய் சேர முடியாது, கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சு என்ன ஆகும்னா அப்போ இந்த பூமிக்கு வந்து இந்த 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 சுழற்சி, அதாவது புல்லாகி பூண்டாகி செடி கொடிகளாகி 18 லட்சம் பிறவிகள் எடுத்து மனிதனாக பிறந்து நல்வினை தீவினை வந்து அப்போதான் வந்து அந்த உணர்வே வரும். நான் வந்து ஆன்ம முன்னேற்றம் அடைந்து இந்த அடுத்த நிலை என்ற ஞான நிலைக்கு வந்து நான் வந்து பிறண்ட நாயனார் அடையணுன்ற அந்த எண்ணமே வரும். அப்போ மிருகங்களா இருக்கு, புல்லாகி பூண்டாகி அதுகளுக்கெல்லாம் வரவே வராதான்னு கேட்டால் அது வந்து வரும். ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக அது பரிணாம வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும்.
கரெக்டுங்களா? அதாவது வந்து ஊர் உணவா இருக்கும், அதுக்கப்புறம் பரப்பனவா வருது, அது பண்ண நடப்ப தவள் உணவா வருது, நடப்பனவா வருது. அந்த மாதிரி வந்துட்டு அந்த பரிணாம வளர்ச்சி மாறி ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்கும். மனிதன் என்ற நிலை அந்த உயர்ந்த நிலைக்கு வந்துட்ட அப்புறம்தான் என்ன ஆகுதுன்னா, அப்ப என்னை விட ஒரு உயர்ந்த நிலை இருக்கு, அடுத்த நிலை அது என்னதுன்னு யோசிக்க ஆரம்பிப்பான். இந்த வினைகள் இருக்கிற வரைக்கும் அந்த வந்து யோசிக்க பண்ண மாட்டான். ஸோ அந்த வினைகள் முடியும் பொழுது அந்த வினைகளை வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மனமாகப்பட்டது அப்ப நம்மளோட ஒரு உயர்ந்த சக்தி இருக்கு, அடுத்த நிலை என்ன என்று யோசிக்கும் பொழுதுதான் அந்த நிலைக்கு வந்துட்டு அவன் வந்து போக ஆரம்பிப்பான். இந்த தியான பயிற்சிகளுக்குள்ள வர்றது, ஆன்மீகத்துக்குள்ள வர்றது, இப்ப நீங்க எல்லாம் இதெல்லாம் கேட்குறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்த நிலைக்கு வந்துட்டு அந்த இறைநிலை என்ற நிலையை வந்து நோக்கி பயணம் பண்ணுறது ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படிதான் வந்து வருதே தவிர்த்து இறைவன் வந்து நம்மளை வந்துட்டு கையை செஞ்சிட்டேன், காலை செஞ்சிட்டேன், தலையை செஞ்சிட்டேன், இருதயத்தை செஞ்சு விட்டேன் வந்துட்டு ஒவ்வொரு பாட்டாக வந்து நம்ம வந்து காரை அசம்பிளி பண்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அசம்பிளி பண்றது இல்லை. நம்ம இந்த பஞ்சபூதத்திலிருந்து உருவானது தான் இந்த உடல். போகும் பொழுது இந்த பஞ்சபூதத்துக்கிட்டேயே இந்த உடலை வந்து கொடுத்துட்டு போயிடும். பஞ்சபூதம் என்னென்னு தெரியும்ல? நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. ஸோ இது மூலியமா தான் உருவான இந்த உடலை மறுபடியும் நம்ம வந்து இந்த ஆன்மா ஆகப்பட்ட இந்த உடல்லேருந்து வெளில போகும்போது இந்த பஞ்சபூதத்துக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறோம் நம்ம. இதுதான் வந்துட்டு இயற்கை, இப்படிதான் நடக்குது. இப்போ உங்களுக்கு வந்து கிளியரா புரிஞ்சிருக்கும். இந்த மனம் ஆகப்பட்டது வந்ததால மனிதன் ஆனா, மனிதன் ஆனதுனாலதான் வந்து அவன் வந்து அடுத்த நிலையை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறான் அன்ட்டு வந்து நம்மளுக்கு புரிஞ்சிச்சு. ஸோ இதை வந்து கடவுள் வந்து நம்மளை உருவாக்கலன்ட்டு இப்போ நம்ம பேசுனதுல நம்மளுக்கு கிளியரா தெரிஞ்சிச்சு. இப்போ இதுல வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருந்தார் இதோட தொடர்ச்சியா. அப்போ நல்வினை தீவினை ரெண்டுமே இல்லைன்னா மனிதன் எங்க இருப்பான் என்று கேட்டிருந்தார். இதுக்குதான் நம்ம சித்தர்கள் வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப அழகான ஒரு பாட்டை சொல்லியிருக்காங்க. வினை போகவே இந்த தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தாய், திணை போதும் இல்லாது கண்டாய். ஸோ உங்க வினைகள் போக போக தான் போன பிறவியில, அதுக்கு முன்ன பிறவியில, அதுக்கு முன்ன பிறவியில நம்ம செஞ்ச நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே தான். இதுல வந்து நல்வினை போகவே இந்த தேகம் கண்டாய் சொல்லல, தீவினை போகவே இந்த தேகம் கண்டாய் சொல்லல. வினை போறதுக்கு இந்த உடம்பு வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் எடுத்துக்கிட்டே இருக்கோம். எதுக்கு? இந்த வினையை கழிக்கிறதுக்கு. வினைதான் ஒழிந்தாய் திணை போதும் இல்லாது கண்டாய்ன்னு சொன்னாங்க. அதாவது இந்த வினைகள் தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒழிஞ்சிருச்சுன்னா, நல்வினையா இருக்கட்டும் தீவினையா இருக்கட்டும், ரெண்டு வினையுமே நம்மளுக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சுன்னா இந்த பூமியில இந்த திணைன்னு சொல்லுவோம்ல, திணை எவ்வளவு சின்னது, அந்த திணை அளவு கூட நமக்கு வந்து இந்த பூமியில எதுவுமே இருக்காது, சொந்தம்னு இருக்காது, நம்மளுதுன்னு இருக்காது. ஏன்னா அந்த நிலைக்கு போயிடுவோம் நம்ம. ஓகேங்களா? ஏன் அந்த நிலைக்கு போயிடுவோம்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம், இது ஏன் உடம்பு, இது வந்து ஏன் சட்டை, இது வந்து ஏன் வேட்டி, இது வந்து ஏன் வீடு, இது வந்து ஏன் புத்தகங்கள், இது வந்து ஏன் டிவி, இது என்னுடைய வாகனம், அந்த மாதிரி எல்லாமே எந்த எந்த எந்துன்னு வச்சுக்கணும் இல்லையா? நீங்க வந்து அந்த இறைநிலை என்ற ஒரு விஷயத்துக்கு போயிட்ட அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த பூமியில எதுவுமே எந்துன்னு இருக்காது, இந்த உடலே உங்களுதுன்னு இருக்காது. கரெக்டுங்களா? அதனாலதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், இந்த உடலாகப்பட்டது இந்த பஞ்சபூதத்தினால் உருவாக்கப்பட்டது. போகும்போது இதை மறுபடியும் கொடுத்துட்டு போயிடும். அப்போ அந்த தெளிவு வந்துடும் உங்களுக்கு. அப்ப என்ன ஆகும்னா, இந்த உடலே எனது இல்லைன்ற அந்த ஞான முக்தி என்ற ஒரு விஷயம் வந்துடும். இந்த உடலே உங்களது இல்லைன்னா அப்ப இந்த பூமியில இருக்கிறதெல்லாம் என்ன, எது உங்களதா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், பொருளுக்கும் பணத்துக்கும் புகழுக்கும் ஆசைப்படுறோம். இந்த பிறவியில இந்த ஆன்மா இந்த உடலுக்குள்ள வந்ததால இந்த உடல் பேரு மணிகண்டன் என்று சொல்றோம். கரெக்டுங்களா? போன பிறவியில இந்த ஆன்மா வேற உடலுக்குள்ள இருக்கு. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். நேற்று வந்து நீங்க வேலைக்கு போகும்போது ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு போனீங்க, கரெக்டா? அதை வந்து நேற்று ஈவினிங் கழட்டி வச்சுட்டீங்க. இல்லை காலையில குளிச்சதும் நம்ம வந்து ஒரு ஆடை போட்டுக்கணும். அதை நேற்று சாயங்காலம் நேற்று நைட்டோ இல்லை இன்னைக்கு காலையிலோ மறுபடியும் குளிக்கும் போதோ அந்த ஆடையை வந்துட்டு கழட்டி வச்சுட்டு வேற ஆடை, புது ஆடையை போட்டுப்போம். ஏன் அதை போட்டுப்போம்? காலிலேருந்து போட்டுருப்போம், வேர்வை பட்டிருக்கும், அழுக்கை இருக்கும், அதனால சட்டை நல்லா இல்லைன்ட்டு கழட்டி போட்டுட்டு வேற போட்டுப்போம். இதே தான் இந்த ஆன்மாக்கு இந்த உடல் மேல நடக்குது. இந்த பிறவியில இந்த உடல் எடுக்குது. 40 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் இந்த உடல்ல வந்து பயணிக்குது. ஏன் பயணிக்குது? உங்க வினைகளை கழிக்கணும், அந்த ஞான பாதைக்குள்ள போகணும்ன்ட்டு. பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம வந்து இந்த உலக விஷயங்களை மட்டும் பார்க்கறதுனால அதை வந்து விட்டுடுறோம். நம்ம ஆன்மா ஏன் வந்தோன்ற நோக்கத்தை வந்து விட்டுடுறோம். இதுதான் வந்து எங்க ஐயா சொல்லுவார், இது அங்காடி நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கீங்களே நீங்கெல்லாம்ட்டு சொல்லுவார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த நாய் வந்து அந்த கடை தெருவுக்குள்ள போச்சுன்னா இந்த கடைக்கு போயில என்ன போட்டிருக்காங்க, சாப்பிட்ற விஷயம் இருக்கா, எதிர்கடையில சாப்பிட்ற விஷயம் இருக்கு, ஏதாவது இருக்கா, அப்படியே வந்து கடை கடையை கிராஸ் கிராஸா போகுமா. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கையில ஒரு விஷயத்த பிடிக்கணும், அடுத்தது இன்னொரு விஷயத்த பிடிக்கணும், அதை மாற்றி மாற்றி வந்து பிடிச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர்த்து அந்த ஞானத்துக்குள்ள போகணுன்ற நினைப்பு வரமாட்டேங்குது உங்களுக்கெல்லாம்ன்றது சொல்லுவார் நார்மலா. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போ நம்ம வந்து இந்த வினையை போகிறதுக்காக இந்த தேகம் எடுத்தோம். ஸோ வினை போயிடுச்சுன்னா நல்வினை தீவினை ரெண்டுத்தும் வந்து கழிய ஆரம்பிச்சிடுச்சுன்னா வந்து நம்ம வந்து அந்த இறைநிலை என்ற போகும்போது எதுவுமே வந்து நம்மளுக்கு சொந்தம் இருக்காது தான் வந்து அதுக்கு அர்த்தம். ஸோ அப்போ ரெண்டு வினையை எப்படி கழிக்கிறது என்று உங்களுக்கு அடுத்த கேள்வி வரும், எனக்கு கண்டிப்பா தெரியும். ஸோ இதுக்கு தான் அதே பாடல்ல வந்து தொடர்ச்சியா வச்சிருக்காங்க. வினை போகவே தேகம் கண்டாய், வினை தான் ஒளிந்தாய், திணை போதும் நில்லாது கண்டாய், சிவன் பாதம் நினை. இப்ப சிவன் பாதம் நினைன்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு உட்காந்துன்னா பூஜை பண்றது அந்த மாதிரி இல்லை. உங்க ஆன்மா, சிவம்னா ஆன்மா, உங்க ஆன்மாவுடைய பாதம்னா அது வந்த வழியை வந்து கவனி, அது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, ஏன் வந்தது, அவங்க ஆன்மா கூட நீங்க வந்து தொடர்பு வைக்க ஆரம்பிக்கணும், உங்க மனமாகப்பட்டதை அங்க வந்து லயிக்கணும்னு சொல்றாங்க. கரெக்டுங்களா? ஸோ சிவன் பாதம் நினை. சரி, எனக்கு அது பண்ண தெரியல, எனக்கு வந்து இத்தனை உலக நம்ம தெரியாதுல்ல, யாராவது ஒருத்தர் வந்து நம்மளுக்கு சொல்லித்தரணும், சொல்லித்தராம நம்மளுக்கு அந்த விஷயம் வந்து தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, சிவன் பாதம் நினை, நினைப்போரே மேவு. ஸோ அந்த மாதிரி எங்க சொல்லித்தராங்களோ அங்க போயிட்டு அவங்களோட பழகு, ஓகேங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னன்னா இதுல கிளியரா நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ரெண்டு வினையுமே இல்லை நம்மளுக்குன்னா நம்ம வந்து இந்த பூமியில நம்மளுக்கு வந்து இருக்கவே மாட்டோம். அந்த இறைநிலை என்ற ஒரு விஷயத்தை வந்து அடைஞ்சிட்டு இருப்போம்ன்றதுக்கு தான் சிவாசாமி கேட்ட கேள்விக்கான பதில். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் அனுப்புங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆத்ம வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. நன்றி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.